நமோ வாராகி. யாம் வசிக்கின்ற வேலூர் மாவட்டத்தின் பள்ளிகொண்டா என்கின்ற பகுதியில் இந்த அன்னைக்காக அழகிய இயற்கை சூழலிலே பதினாறு அடி கொண்ட ஒரு சிலா ரூபத்தில் அன்னையை விஸ்வரூபமாக ஸ்தாபித்து பிரதிஷ்டை செய்து, அது ஏதோ கல்லால் ஆனதாக அல்லாமல் த்ரீஸ்தலம் என்ற நாமத்தினை சூட்டி அன்னை விஸ்வரூபமாக அவ்விடத்திலே வீற்று அனைத்து பக்தர்களுக்கும் அருள்பாலித்து வருகின்றார். வருகின்ற ஜூலை மாதம் ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அந்த அன்னை உலக மக்களுக்காக அனைத்து விதமான ஜீவராசிகளுக்காக வாராகி இஷ்டமாக வழிபடுபவர்கள், வாராகி என்பவளே என் வாழ்க்கை என்று வாழ்பவர்கள், இவர்களுக்காகவே இந்த அரிய பொக்கிஷத்தை நாம் உங்களோடு பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் என் அன்னையாம் திரிசக்தி வாராகியின் ஆசிகள் என்றென்றும் கிடைக்க பெற்று நோயற்ற வாழ்வோடு வளமானதொரு வாழ்க்கை வாழ்ந்திட அன்னையின் பொற்பாதங்களை தொட்டு பிரார்த்தித்து வணங்கி மகிழ்கின்றேன். நமோ வாராகி.
த்ரீஸ்தலம் வாராகி கஷேத்திரம் மகா கும்பாபிஷேக பெருவிழா அழைப்புதல். தமிழ்நாடு வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் ஸ்ரீ ராமாபுரம் சாலை துர்வாசிரமம் வளாகத்தில் அமைந்துள்ள பதினாறு அடி ஸ்ரீ ஆதி வாராகிக்கு ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு மேல் கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. இப்பெருவிழாவில் தாங்களும் தங்களை இணைத்து அன்னையின் அருளால் பேரானந்தம் அடையுங்கள். கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை தொடர் அன்னதான பிரசாத சேவை நடைபெறும். நமோ வாராகி.